சஷ்டிக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அண்ட் பயிற்சி மையம் பெருமையுடன் வழங்கும்
வர்க்க சக்கரங்கள் கொடுக்கும் பலன்களும் பரிகாரங்களும் டிவிஷனல் சார்ட்ஸ் மாபெரும் சிறப்பு வகுப்பு.
சூரியன் முதல் கேது வரை 9 கிரகங்களின் வலிமையை பற்றி துல்லியமாக அறிய வேண்டுமா?
வர்க்கோத்துமம், புஷ்கர நவாம்சம் பற்றி அறிய வேண்டுமா?
வாழ்க்கையில் ஏற்படும் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கும் வர்க்க சக்கரங்கள் மூலம் தீர்வு வேண்டுமா?
மோசமான ஜாதகத்தை ஜெயிக்க வைக்கும் வர்க்க சக்கரங்களுக்கு வாழ்வியல் பரிகாரங்களை பற்றி அறிய வேண்டுமா?
நிறுவனர் மற்றும் கர்மா DNA மருத்துவம் அண்ட் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர்திரு குருஜி வல்லரசு தினேஷ்ராஜா அவர்கள் நடத்தும் வர்க்க சக்கரங்கள் கொடுக்கும் பலன்களும் பரிகாரங்களும்.
வர்க்க சக்கரங்கள் கொடுக்கும் பலன்களும் பரிகாரங்களும் டிவிஷனல் சார்ட்ஸ் மாபெரும் சிறப்பு வகுப்பில் கலந்து கொண்டு பயன் பெறுங்கள்.
வகுப்பு தொடங்கும் நாள் 22/4/2024 மாலை 5:30 மணி முதல் மாலை 7 மணி வரை.
வகுப்பின் கால அளவு 15 நாட்கள்.
வகுப்பின் சிறப்பம்சங்கள்: D1 ராசி சக்கரம், வாழ்வின் முழு பலன்களை அறிதல்.
D2 ஹோரா சக்கரம், பொருளாதாரம் பற்றி அறிதல்.
D3 திரோகான சக்கரம், சகோதர உறவுகள் பற்றி அறிதல்.
D4 சதுராம்சம் சக்கரம், வீடு, மனை, குடும்பம், அதிர்ஷ்டம் பற்றி அறிதல்.
D5 பஞ்சாம்சம் சக்கரம், அதிகாரம், புகழ், ஆன்மீகம் பற்றி அறிதல்.
D6 சஸ்தாம்சம், உடல் உபாதை, வழக்கு, எதிரி பற்றி அறிதல்.
D7 சப்தாம்சம், குழந்தைகளை பற்றி அறிதல்.
D8 அஷ்டம்சம், ஆயுள், திடீர் இழப்பு பற்றி அறிதல்.
D9 நவாம்சம், களத்திரம், திருமண வாழ்க்கை, அந்தஸ்து பற்றி அறிதல்.
D10 தசாம்சம், தொழில் பற்றி அறிதல்.
மேற்கண்ட அமைப்புகளில் ஜாதகத்தை எப்படி ஆராய்வது, அதற்கான வாழ்வியல் பரிகாரங்கள் எப்படி எடுப்பது என்பதை தெளிவாக எளிமையாக கற்றுத்தரப்படும்.
ஜோதிடத்தின் மீது ஆர்வம் கொண்டவர்கள், ஜோதிட மாணவர்கள், ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், தொழில்முறை ஜோதிடர்கள் என அனைவரும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு ஒரு ஜாதகத்தில் வர்க்க சக்கரங்களை ஆராய்ச்சி செய்து பலன் எடுக்கலாம், பரிகாரமும் சொல்லலாம்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஒவ்வொரு நாள் வகுப்பின் ரெக்கார்டட் வீடியோ அனுப்பி வைக்கப்படும்.
இந்த வகுப்பின் முக்கியமான அம்சங்களுக்கு PDF வழங்கப்படும்.
இந்த வகுப்பில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களின் ஜாதகங்களில் D10 தசாம்சம் ஆராய்ச்சி செய்யப்படும்.
மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மூத்த குடிமக்களுக்கும் வகுப்பு கட்டணத்தில் 50% சலுகை உண்டு.
முன்பதிவு அவசியம். முன்பதிவிற்கு தொடர்பு கொள்ள வேண்டிய செல் நம்பர்
9566837234 மற்றும் 9080066894.